அதாவது வந்து நம்ம அறிவு மாத்திரமா தான் நாம இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்துடைய உச்சபட்சமான புரிதலா இருக்கு.
ம்.
ஆனா இங்க என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு சாமானியனால அறிவு மாத்திரமா நம்ம இருக்கிறத வந்து அவனால அத புரிஞ்சுக்க முடியல.
ம்.
அதாவது புரிஞ்சுக்க முடியலன்னா மொழி ரீதியா புரியுது, உணர்வு ரீதியா அவனால வந்து உணர முடியல அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
ஆனா வார்த்தைகளால வார்த்தை ஜாலங்கள்னால புரிஞ்சுக்கிறது, ஒப்பிட்டு புரிஞ்சுக்கிறது எல்லாமே புரியுது, எல்லாருக்குமே புரியுது. ஆனா எப்பயுமே விழிப்பு நிலையில இருக்கக்கூடிய இந்த அறிவை இவ்வளவுதான் விஷயம் அப்படிங்கறது அது உள்ளதை உள்ளவாறு ஏத்துக்கிறதுக்கு உண்டான அந்த அந்த சூழலையும் புரிதலையும் நம்ம கொடுக்கறதில்ல. இன்னொன்னு நம்புறதில்ல. நல்லாவே படிச்சிருப்போம், நல்ல நிறைய விஷயங்கள் கிரகிச்சிருப்போம், எல்லாமே நமக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஆனா ஏதோ ஒரு நிறைவின்மை இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய இது. இன்னி வரைக்கும் நான் 10 வருஷமா சில பேர்கிட்ட பேசுறேன், அவங்களுடைய குறையும் என்னவா நான் பார்க்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நிறைவு இல்லை, நிறைவு இல்லை. அதாவது எப்படின்னா, நிறைவுங்கிறது என்னன்னா, நம்ம ஒரு இலக்கை நோக்கி பிரயாணிக்கிறோம். அந்த இலக்குல நம்ம எதையாவது ஒண்ணு இலக்கா நிர்ணயிச்சிருக்கும் போது அதை அடையப்பட்ட பிறகு இந்த மனம் அதுல இருந்து கொந்தளிக்கிறது அடங்கும். அது வரைக்கும் அதை அடையணும் அடையணுங்கிற எத்தனை மனசுல இருந்து எழுந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த விஷயத்தை அடைந்த பிறகு மன நிறைவு ஏற்பட்டுரும். மன நிறைவுனா மனம் சமநிலைக்கு வந்துடும். ஏன்னா அதை அடையணுங்கிற அந்த ஆர்ப்பரிக்கிறது வந்து அந்த மனசுல ஏற்படாது. அந்த மாதிரி உலக விஷயங்கள்ல உலகத்துல ஏதாவது ஒரு பொருளை சார்ந்து புலன்களை சார்ந்து உணரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தா அந்த ஞானம் எப்பயோ முடிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. அந்த மாதிரி ஒரு மெட்டீரியலிஸ்டா இதை உணர முடியுமானா அப்படி கிடையாது. அப்படி இதை உணரவே முடியாது. ஏன்னா உணர்வதற்கு ஆதாரமா இருக்கிற உணர்வு தான் அது. எது ஒண்ணு இந்த மெட்டீரியல் எல்லாத்தையும் உணருதோ, எது ஒண்ணு இந்த உலகத்தை எல்லாத்தையும் உணருதோ, அந்த உணருதல்ங்கிறது எது கிட்ட இருந்து எந்த மூலத்திலிருந்து வெளிப்படுதோ, இல்ல அந்த உணருதலே தன்னை உணர்ந்துகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இங்க எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் என்ன வருதுன்னா, அந்த இதை வந்து ஒரு முழுசா முடிச்சுட்டேங்கிற மாதிரியான ஒரு நிறைவு இங்க யாருக்குமே வராததுக்கு காரணம் அது. இன்னும் ஏதாவது ஒண்ணு நடக்கும், இல்லை ஏதாவது ஒண்ணு நம்ம அனுபவத்துல கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கு, ஃப்ளோவா வருது. இன்னும் ஏதோ இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணா, இன்னும் கொஞ்சம் சரியா பண்ணா நம்ம கரெக்டா அதை ரீச் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு அவசியமே கிடையாது. எப்பயுமே இந்த அறிவு சாதாரணமா இந்த உலகத்தை அறிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தன்னை அறிஞ்சிக்கணும், அவ்வளவுதான் விஷயமே.
அது ரொம்ப சாதாரணமாக நடக்குதுங்க. ஒரு எப்பயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்துல இப்ப நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னா அந்த பொருளை அறிகிறோம், அறிவு மூலியமாக தான் அறிகிறோம். அறிவு இல்லைன்னா எதையுமே அறிய முடியாது. உடல்ல இருக்க புலன்கள்னால தானாவே எல்லாத்தையும் அறிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கானா? அப்படி இல்லை. உடம்பு இப்பயே ஜடம் அப்படின்னு வசிஷ்டரால் எல்லா பெரியவங்களாலையும் சொல்லப்படுது. அப்ப இந்த அறிவு, அறிதல், இந்த சித்து, சுத்த அறிவு, சிதாகாசம்னு சொல்றது எல்லாமே நம்ம எதை வச்சுக்கிட்டு இப்ப நம்ம எல்லாத்தையும் அறிஞ்சிக்கிட்டு இருக்கோமோ அதே தான், அதுவே தான் மெய்ப்பொருள். அது தன்னை அறிந்தால் முக்தி, தன்னை அல்லாமல் பிற பொருளை அறிந்தால் அது விருத்தி. அது உலக விருத்திகள் அந்த இடத்துல என்ன ஆயிடுதுன்னா உலகம் விருத்தி ஆகுது. இதுல நிறைய பேர் என்ன ஒரு முடிவுக்கு வந்துடுறோம் அப்படின்னா, தன்னை மட்டுமே அறிஞ்சுக்கிட்டு இருக்கணும், உலகம் தெரியவே கூடாது, அதுதானே சரி. அதாவது ஒன்னா இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாங்க, இல்லைன்னா இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றது என்னன்னா, மத்தியமா இருக்கிறது. இதுதான் புத்தரும் கண்டுபிடிச்சார். இந்த சைடும் இல்லை, அந்த சைடும் இல்லை, மத்தியமா இருக்கிறது. அப்ப மத்தியமா இருக்கும் போது என்ன ஏற்படும், என்ன மாதிரியான உணர்வு ஏற்படும்னா, இது உலக அனுபவம், இதை வந்து நம்ம நிராகரிக்கணும் அப்படிங்கிற தள்ளுதலும் இருக்காது. இது ஆன்ம உணர்வு, இதுவே தான் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு கொள்ளுதலும் இங்க இருக்காது. அப்ப தள்ளலோ கொல்லலோ இல்லாத இருக்கிற நிலைதான் அறிவு அறிவா இருக்கிற நிலை, ஆன்மா ஆன்மாவா இருக்கிற நிலை. அறிவுக்குத்தான் ஆன்மான்னு பேர், வேற ஒன்றும் இல்லை. அப்ப அந்த அறிவு அது அதுவா தான் இருக்கு. அது ஒன்னா நம்ம என்ன பண்றோம், இந்த பக்கத்துக்கு தள்ளுறோம், வேண்டாம் இருக்கக்கூடாதுன்னு தள்ளுறோம். இந்த இல்லைன்னா இந்த பக்கத்துக்கு தள்ளுறோம், வேணும் இதுவே தான் எப்பயுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த மனம் என்ன பண்ணுது, அந்த இடத்துல ஒரு புத்தி முடிவு எடுத்துக்கிட்டே இருக்கு. மனதினுடைய உந்துதல்னால மனம் எப்பயுமே இருமை இல்லையா காட்டும். அதனால இந்த பக்கமா அந்த பக்கமான மனம் கேள்வி கேட்கும்போது புத்தி ஏதோ ஒரு பக்கம் முடிவு எடுக்க வேண்டியதா இருக்கு. இங்க எந்த முடிவுகளும் தேவையில்லை, மத்தியமா நிக்கிறது தான் அதுவா இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ரொம்ப சுலபம் இது. இப்ப நீங்க கண்ணை திறந்து இந்த சரீரம் மூலியமா இந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இது ஒரு குத்தமே கிடையாது. நீங்க பார்க்கல, நீங்கிறதே இங்க நான் மீன் பண்றது இந்த அறிவை தான். உங்களை நீங்க அறிவா மட்டுமே ஒத்துக்கிட்டு, உணர்வா மட்டுமே, அறிவு உணர்வு எல்லாம் ஒண்ணுதான். இந்த அறிவா நான் அறிவு அப்படிங்கிற புரிதல் ஏற்பட்டுருச்சுன்னா இதுதான் எல்லாத்தையுமே அறியுது. நல்லது கெட்டது, ஞானம் அஜ்ஞானம் எல்லாமே இதுக்குதான். அதாவது இதுல பிரதிபலிக்குது. அதுக்கு எந்த தேவையும் இல்லை, அது ஏற்கனவே பூரணமாக தான் இருக்கு.
ஆனா அது இந்த உலகத்தை அறியும் தன்மையில் ஆவல் ஏற்பட்டதுனால இந்த சரீரத்தை அபிமானிச்சுக்கிட்டு, சரீரத்தை அபிமானிச்சுக்கிட்டுனா எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூக்கத்துல பாருங்க சரீரத்தை அபிமானிக்கிறது இல்லை, இப்ப சரீரத்தை அபிமானிச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் அபிமானிக்கிறது, பற்றி பிடிக்கிறது அப்படிங்கிறது. வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம சாதாரண டே டு லைஃப்ல நமக்கு என்ன அனுபவங்கள் இருக்கோ அந்த அனுபவங்களை கடந்து அதீதமான ஒரு அனுபவத்தை நான் அனுபவிச்சிருவேன் அப்படின்னா அது வந்து காணல் நீருக்கு ஒப்பானது. அது கொஞ்ச நேரம் இருக்குமே தவிர அது அப்படியே நீடிச்சுக்கிட்டே எல்லாம் இருக்காது. அப்படி ஒரு அனுபவமும் இல்லை. இல்லை இங்க இருந்து வேற ஏதாவது தேவாலோகங்களுடைய காட்சிகள்லாம் கிடைக்கும், தேவர்களுடைய காட்சிகள் கிடைக்கும்னா அது அல்டிமேட் கனவு. அது எல்லாமே ஒண்ணு தானே. எல்லா உருவங்களும் நாம ரூபமற்ற இடம்தான் பிரம்மத்துடைய நிலைனா அங்க ரூபமே இல்லை, பிரம்மத்துக்கு எந்த வடிவமும் கிடையாது. அப்படிங்கும் போது அது இந்த ஃபார்ம்ல ஏதோ ஒரு கடவுள் பெயரால், ஏதோ ஒரு குருவின் பெயரால், ஏதோ ஒரு உருவத்துல வந்து அவங்க எனக்கு காட்சி கொடுத்தாங்க, நான் பார்த்தேன், ஓகே. அதாவது உலக சம்சார விஷயங்கள்ல இருந்து வரக்கூடிய இந்த மாதிரி எண்ணங்களோ கனவுகளோ விருத்தி ஆகிறதுங்கிறது அது உலக சம்பந்தப்பட்டதுன்னு வச்சுக்கலாம். அதை காட்டிலும் இது மேலானது தான், நான் ஒத்துக்கிறேன், உத்தமமானது தான் இந்த மாதிரி காட்சிகள்லாம். ஆனால் இதுவும் காட்சி. அப்ப எப்படிதான் இருக்கும் அந்த நிலைன்னா, இப்ப நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே தான் இருக்கும். இந்த உலகத்தை ஒரு பொருட்டா உங்க அறிவு இப்ப நினைக்கிறதுனால அந்த உலகத்துல இன்னாரா அது செயல்படுது. அப்ப அது தப்பானா? இல்லையே, அதுக்காக தானே இந்த உடம்போட வந்திருக்கீங்க. அப்ப உடம்போட வந்தது தப்பானா? இல்லை, இது வந்து பூர்வ சங்கல்பத்தினால ஏற்பட்டது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிறவி இருந்தது அப்படின்னு சொல்லி உங்களை குழப்பறதோட இப்ப பிறந்திருக்கும், அது உண்மை, எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். முற்பிறவியுடைய வினை பயன் அப்படின்னு சொன்னா உடனே நீங்க அடுத்த பிறவியிலையாவது நான் அடைஞ்சிருவேனா அப்படின்னு திருப்பி முற்பிறவியை உறுதி பண்ணா அடுத்த பிறவிக்கு போயிடும். இங்க எந்த பிறவியும் இல்லை, இப்ப இருக்கும், இப்ப இருக்கிறது உண்மை. இதுக்கு முன்னாடி நமக்கு பிறவி இருந்ததா தெரியாது, இதுக்கு பின்னால பிறவி இருக்குமா அதுவும் தெரியாது. இப்ப இருக்கும், இப்ப இருக்கோன்னு இருக்கிற இந்த அறிவு ஒவ்வொரு உடல்ல இருக்கு. ஆண் உடல், பெண் உடல், இல்ல ஜீவ ஜந்துக்களோட அந்த மாதிரி ஏதோ ஒரு தாவர ஜங்கமங்கள், இந்த மாதிரி ஏதோ ஒரு இதுல எல்லாத்துலயும் நிறைஞ்சு இருக்கிற அந்த அறிவு. இன்னும் சொல்லப்போனா அறிவு எல்லாத்துலயுமே நிறைஞ்சிருக்கிறதுனோட அறிவுக்குள்ளதான் இதெல்லாம் அடங்கி இருக்கு. இத்தனை படைப்புகளும் அதுக்குள்ள அது நிகழ்றது தான். எப்படி நம்ம கனவுக்குள்ள இருக்கிற அந்த உலகம் நம்ம அறிவுக்கு உட்பட்டதோ, அறிவுல தோன்றி மறைஞ்சிக்கிட்டு இருக்கோ, தோன்றி பிரதிபலிக்குதோ, அதே மாதிரிதான் பிரம்மத்துடைய அந்த பேரறிவுடைய கனவுல இந்த உலகம் தோன்றி மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல நம்ம இன்னாரா கதாபாத்திரமா இருக்கோம். நாமன்னு சொல்றது இந்த சரீர பாவத்துல இல்லை, இந்த புரியணும், உங்களுக்கு எல்லாம் புரியணுங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன். ஆனா நாமளே இங்க இல்லை, ஒரே ஒத்த அறிவு தான். வேறு வேறு உடல் கருவிகள்ல இருக்கிறதுனால ஆங்காங்கே இருந்துகிட்டு அங்கங்க நீங்க பாக்குறது, அதாவது அந்த அறிவு பாக்குறது அனுபவமா ஆகும்போது அது ஏதோ ஒரு தனி വ്യக்தியாகவும், அந்த நபர் ஒரு தனி ஆளாகவும், நான் இங்க தனி நபராகவும், வேற இடத்துல இருக்கிறவர் அவர் ஒரு தனி நபராகவும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம அறிவு அப்படித்தான் அது ஏத்துக்குது. ஏன்னா அது உண்மை தானே. சரீரம் எங்க இருக்கோ அங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த அறிவு இருக்கு. ஆனா சரீரத்தை கடந்த நிலையில அறிவு எப்படி இருக்கும்? சரீரம், மனம், உலகம் இதெல்லாம் கடந்த நிலையில எப்படி அந்த அனுபவம் இருக்கும்னா ஒண்ணுமே இருக்காது, ஒரு காட்சியும் இருக்காது. நான் இருக்கிறேங்கிற உணர்வை தவிர வேற ஒண்ணும் இருக்காது. அது இப்பயே இருக்கு. இந்த நிமிஷமே தள்ளுபடி பண்ணி பார்த்தோம்னா அப்படித்தானே இருக்கு அப்படிங்கிறது புரியும். இவ்வளவுதான் உண்மையே. ஒட்டுமொத்த ஆன்மீக உலகமே இந்த உண்மையை சந்திக்கிறதுக்கு தான் இவ்வளோ மல்லு கட்டிக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு விஷயத்தோடையும் என்னன்னா பிரம்மாண்டமா கற்பனை பண்றாங்க, இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும். அப்படிலாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நீ அனுபவிக்காத ஒரு அனுபவத்தை இப்ப நீ அனுபவிக்கணும்னு நினைச்சு அதுக்கு நீ எத்தனை பண்ணினா அந்த விஷயத்தை அடையக்கூடிய, அந்த அனுபவத்தை அடையக்கூடிய மாத்திரை அளவுன்னு உனக்கு என்ன தெரியும்? எவ்வளவு முயற்சி பண்ணா அந்த அனுபவம் எனக்கு கிடைச்சிரும்னு உனக்கு எப்படி தெரியும்? ஸோ இங்க வந்து அடைதலே கிடையாது, தள்ளுதல் தான். எதெல்லாம் நீ இல்லையோ அதெல்லாம் தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா உள்ளது உள்ளபடி இருக்கும், அவ்வளவுதான். அப்ப நான் இந்த உலகத்தெல்லாம் தள்ளணுமானா விசார மார்க்கத்திற்கு உட்பட்டவங்க, விசாரிக்க தெரிஞ்சவங்க, ஞான மார்க்கத்துக்குள்ள இருக்கிறவங்க இப்படி விசாரிச்சு தள்ளுபடி பண்ணி அப்புறம் தள்ளுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற ஸ்டேஜில் சும்மா இருக்கும்போது அங்க அறிவு மட்டுமே இருக்கும். அது அறிவு, அறிவு தான் நாம, அது நாமன்னு சொல்லிக்கலாம், இல்லை அறிவுன்னு சொல்லிக்கலாம். அப்ப அந்த இடத்துல எப்படி இருக்கும்னா நாம இருந்துகிட்டே இருப்போம், அவ்வளவுதான். இதுதான் நாமளா அப்படின்னு நீங்க ரொம்ப அசால்ட்டா நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா, இந்த உடம்பையும் இந்த உலகத்துல நம்ம இன்னாரா இருக்கிறோமே அதை பாவிச்சுக்கிறீங்க, இது இவ்வளவுதானா, இதுதான் நானா அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. அப்படி கிடையாது. அந்த உங்களை பற்றின அந்த எண்ணங்கள் எப்படி வருது மனசுல இருந்துன்னா, இன்னார் இன்னாரா வர்றதுனால இந்த இடத்துல விசாரத்து மூலியமா நீங்க அடையக்கூடிய இந்த பலனை நழுவ விட்டுறீங்க. இவ்வளவுதான் பெரிய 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 ஞானிகளுக்கும் இந்த இடம் தான் இவ்வளவுதான் கிடைச்சிருக்கு. ஏன்னா உள்ளதை தானே அறிய முடியும், இல்லாததை அவங்க கொண்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சா நம்ம ஒத்துக்கலாம், அவங்க நம்மளை காட்டிலும் வந்து ரொம்ப பெரியவங்க, அது வேற மாதிரின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்படி இல்லை, இங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரே பரம்பொருள் தான்.
அதை உணர்வது எப்படின்னா, உணர்வது ரொம்ப சுலபம். நம்ம இருக்கிறோம்னு தெரியுது. இந்த விழிப்புல இருந்து சுத்த பிரக்னைக்கு போக போறோம் நம்ம, அவ்வளவுதான். அப்ப விழிப்புனா என்னங்க? புலன் நுகர்ச்சியோட இருக்கிறது. இந்த அறிவு புலன் நுகர்ச்சியோட இருக்கிறது விழிப்பு. இந்த அறிவு புலன் நுகர்ச்சியும் கடந்து அறிவு அறிவாய் இருந்ததுன்னா அது பிரக்னை, சுத்த பிரக்னை, அதான் பிரம்ம நிலை அப்படின்னு சொல்றது. அது இப்பயே இருக்கு. அப்ப இருக்கேன், ஆனா அப்பப்ப இந்த உலகம் தெரியும் போது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா அது டிஸ்டர்ப் இல்லை, உடல் உள்ளவரை உணர்வுக்கு திரும்பி தான் ஆகணும். இந்த உடல் உணர்வுக்கு வந்துதான் சேரும் அந்த அறிவு. அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க ஒரு 2 மணி நேரம் சமாதியில இருந்தீங்கனாலும் மீண்டும் அது இந்த உடல் உணர்வுக்கு ஆட்படும். நீங்க 2-3 நாள் சமாதியில இருந்தீங்கனாலும் அவ்வளோ தூரம் பக்குவப்பட்டு இந்த அறிவு அசையாம வச்சுக்கிட்டீங்கன்னா மீண்டும் உடல் இந்த பூமியில இந்த பஞ்சபூதங்கள் தத்துவத்தோட இணைஞ்சு இருக்கு இல்லையா, இதுக்கு உட்பட்டு இருக்கு இல்லையா, திருப்பியும் இங்க இந்த உணர்வுக்கு நீங்க வருவீங்க. அப்ப இந்த உணர்வுக்கு வந்துதான் ஆகணுமான உணர்வுக்கு வந்துதான் ஆகணும். உடல் உணர்வு, உடல் ஆரோக்கியம், அதாவது உடல் இயங்கி கொண்டிருக்கும் வரை வந்துகிட்டே தான் இருக்கணும். அப்ப உடல் இயக்குறதுக்கான ஆதாரமும் இதே அறிவு தான். உடலை பத்தின எந்த எண்ணமும் இல்லாம தன்னை என்ன சொல்றது, எந்த நினைவும் இல்லாம தான் தானாய் அது இருக்கும் பொழுது உடல் இருக்கிறது தெரியறதில்ல. அது எப்படி இருக்குங்கய்யா? நான் தூங்கும் போது எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும் அந்த அனுபவம். எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கு. நான் அனுபவத்துல இல்லாததை பேசல, ஏதோ எனக்கு மட்டும் ஒரு தனி அனுபவம் கிடைச்சது, அந்த அதீதமான அனுபவத்தை பேசி உங்களை எல்லாத்தையும் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போக போறேன்னு தயவு செய்து உங்களை அப்படி ஆசை காட்டி துரோகம் பண்ணக்கூடிய விஷயம்லாம் இங்க ஒன்றும் கிடையாது. அப்படி யாராவது ஒண்ணு யாராவது சொல்றாங்கன்னா அது கவர்ச்சி, அது உண்மை அல்ல. நீங்க உணர்றீங்களோ உணரலையோ, டே டு லைஃப்ல உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா உயிரினங்களுக்குமே நான் இருக்கிறேங்கிற இந்த பிரக்னை இருந்துகிட்டே தான் இருக்கு. அது தனியா இப்போ ஒரு வார்த்தையை போட்டு பிரக்னை விழிப்பு அப்படின்னு சொல்றதுனால, அடிக்கோலிட்டு காட்டுறதுனால அது ஏதோ பிரம்மாண்டப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்கு. அப்படி இல்லை, நம்ம இருக்கிறோம், சாதாரணமா பேசிக்கலாம். நம்ம இருக்கோமா, இருக்கோம், அவ்வளவுதான். நம்ம என்னவா இருக்கிறோம்னு கண்டுபிடிக்கும் போது அந்த கண்டுபிடிப்புல தான் நாம அறிவா இருக்கிறோம்னு கண்டுபிடிச்சிக்கிறோம். ஓ, அப்ப நான் உடம்புன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்ப இந்த உலகத்துல நான் இன்னார், ஆண் பெண், இந்த மாதிரி ஏதோ இந்த மாதிரி அடையாளங்களை தான் நான் போல் இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்படி இல்லை போல. அப்ப நான் அறிவு தானா? அவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான் விஷயமே. அவ்வளவு அறிவு தானா? ஆமா அறிவு தான். அப்ப நான் அறிவா இருந்தா நான் எல்லாத்தையும் அறிஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆமா அறிகிறேன். அப்ப இந்த அறிதல், இந்த அறிகிற தன்மையை தான் நானா? ஆமா அறிகிற தன்மையை தான் நீ. நாம இங்க இருக்கோம், திருவண்ணாமலையை இப்ப நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, இங்க நமக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில இருக்கிறது தான் பிரம்மம் அப்படின்னா, அங்க என்ன இருக்கு? இடையில சூனியம் போன்ற ஒரு நிலை இருக்கு.
அப்ப நல்லா நினைச்சு பாருங்க, அந்த இடத்துல நம்ம இங்கேயும் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எங்க இருக்கு? எங்கேயோ இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை இப்ப நினைக்கிறோம். நினைக்கும் பொழுது அந்த மலைக்கும் நமக்கும் உள்ள இடைவெளியில என்ன இருக்குன்னா ஒண்ணுமே இல்லை. இடைவெளியில ஒண்ணும் இல்லை, அதாவது ஒரு பொருளும் இல்லைங்கிறது தெரியுது. ஆனா என்ன இருக்குன்னா அறிவு இருக்கு. இந்த அறிவே தான் எப்படி ப்ரொஜெக்டர்ல ஒரு சின்ன லைட்ல இருந்து அப்படியே அது விரிஞ்சு ஸ்கிரீன்ல தெரியும் போது திருவண்ணாமலையா தெரியுது. அதே அப்படியே ரிட்டர்ன்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லைட்டு மாதிரி இருக்கு. இந்த இடைப்பட்ட இந்த ப்ரொஜெக்டருக்கும் திரைக்கும் நடுவுல அந்த இது எப்படி ஊடுருவி போச்சு ஒளினா, அந்த ஊடுருவி ஒளி போகுது இல்லையா? அது ஒளினா நீங்க உடனே லைட்டு மாதிரி நினைச்சுக்காதீங்க. உங்களுடைய இந்த விழிப்புணர்வு, இந்த பிரக்னை தான், அதுதான் அங்க மனத்திரையில படம் ஓட்டுது. அப்ப இந்த இடையில் இருப்பதுதான் பிரம்மம், அதுதான் ஞானம்ங்கிறாங்க. அப்ப நல்லா பாருங்க, இடையில இருக்கக்கூடிய அந்த சத்து எந்த உருவமும் இல்லை. ஆனா அது ஒரு இடத்துல திரையில குவியும் பொழுது ஒரு உருவமா குவியுது இல்லையா? அப்ப ஒண்ணும் இல்லாததுதான் ஒரு உருவமாவும் தெரியுது. எதையும் நினைக்கிறேன்னா உருவமற்ற நிலையும் இருக்கு. தூக்கத்துல நம்ம அதை அனுபவிக்கிறோம். அப்ப இந்த உலகம் எல்லா மாயைன்னு எப்படி சொல்ல முடியும்னா, இந்த ஒண்ணுமில்லாத, அது என்ன சொல்றது, சிதாகாசம், அகண்ட ஆகாசமா இருக்கக்கூடிய, அதிநுட்பமா இருக்கக்கூடிய இந்த வெறுமையில தான் இதெல்லாம் நடக்குதுங்கும் போது இதெல்லாம் எங்க இருக்கிறாமா உண்மைன்னு சொல்றதுக்கு அப்படின்னு வசிஷ்டர் வந்து ராமரை கேட்கிறார். இதெல்லாம் எங்க இருக்கு? நீர் இங்கிருந்து ஒரு பொருளை வந்து கல்பிதம் பண்றீர், அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த வெறுமை போன்ற உள்ள நிலை தானப்ப அறிவு, அதுதானே சுத்த அறிவு. அது இங்க நான் கற்பனை பண்றேங்கிற பாவத்துல இருக்கு. அது ஒண்ணு ஒரு உருவத்தை கற்பனை பண்ணுது. அப்ப அந்த உருவத்திற்கும் அந்த பாவத்திற்கும் நடுவுல என்னவா இருக்கும்னா, எப்படி ஒரு ப்ரொஜெக்டருக்கும் ஒரு ஸ்கிரீனுக்கும் நடுவுல என்ன இருக்கும், இந்த ஒளி ஊடுருவி இருக்கும். அந்த மாதிரி அறிவு ஊடுருவி தான் அங்க ஒரு உருவமா தெரியும். அப்ப அந்த இடைவெளியில என்ன இருக்கும்னா, அங்க வெட்ட வெளியா தான் இருக்கும், வெறும் துகள்களா இருக்கும். நீங்க கூட பார்க்கலாம், சினிமா தேட்டர்ல தூசு பறக்கிற மாதிரி துகள் மாதிரி இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த பூமி எல்லாமே இந்த மகா காசத்துல வந்து தூள் தூளா தூள் தூளா இருக்குது. அணு அணுவா அணுவா எத்தனையோ அண்ட கோடிகள் மேய்ந்துட்டு இருக்குது. தூசு மாதிரி பறந்துட்டு இருக்கிறதுல ஒரு தூசு தான் இந்த பூமி. அதுல எங்கேயோ ஒரு, அது என்ன சொல்றது, நம்மளெல்லாம் இப்ப அதுவே தூசுன்னா நம்ம எந்த கணக்குல நம்மளை வச்சுக்கிறதுன்னு தெரியல இல்லையா? ஆனா இது என்ன சொல்ல வரோம்னா, இப்ப இந்த அறிவு தான் எல்லாமே. எது இந்த மூல அறிவு நிலையோ அதுவே தான் இங்க இருக்கு. இங்கேயும் வந்து இந்த மனுஷ சரீரத்தை பிடிச்சுக்கிட்டும் இங்க இருக்கு. இருக்கட்டுமே, அது டூரிசம்ல நம்ம ஒரு இடத்த சுத்தி பார்க்குற மாதிரி இந்த உடம்பை பற்றி பிடிச்சி இந்த பூலோகத்துல ஏதோ ஒரு காரண காரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு பிராரப்தத்தை ஒன்று ஒரு விதியை எழுதிக்கிட்டு வந்து இங்க நாடகத்தை நடிச்சுட்டு இருக்கு, நடிக்கட்டுமே. இந்த உடலுக்கும் சரீரத்துக்கு சரீரத்துக்குள்ள இருந்து இன்னும் இங்க என்ன காரியங்கள் நிகழ்த்த வேண்டியிருக்கும் நிகழ்த்தட்டுமே. ஏன்னா காரியங்கள் ஒன்றும் நிகழ்த்தத்துக்கு ஒன்றும் இல்லை. இது நிகழ்த்தப்படுறதான ஒரு கற்பனை தானே, கனவு தானே இது. இப்ப கனவுல எவ்வளோ அர்த்தமா நம்ம செயல்பட்டாலும் விழிச்சுக்கிட்ட பிறகு அது அர்த்தமற்றதா ஆயிடுது இல்லையா?
அது மாதிரிதான் இதுவும். இதை எல்லாத்துக்கும் இவ்வளோ சுவாரஸ்யம் கொடுக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இல்லாத உலகம், இல்லாத நபர், இது எல்லாத்தையும் நான் அப்புறப்படுத்திட்டு நான் ஞானம் அடைய போறேன்னா இது இல்லவே இல்லையே. நீங்க ஞானம் அடையிறதுக்கு நீங்களும் இல்லையே. நீங்கிறது சரீரபாவம் உள்ள எண்ணத்துக்கு நான் சொல்றேன். ஆனா நீங்கன்னு இப்ப நீங்க அறிவுன்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா, உங்களை அறிவுன்னு இந்த அறிவு, நீங்க எல்லாருமே அறிவு தான், சுத்த அறிவு தான். இந்த அறிவு இங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அப்புறம் அங்க வேற என்ன இருக்கு? உங்களுக்கு சொரூபமே கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க இப்ப இந்த உடலை வந்து ஒரு கருவி மாதிரி பயன்படுத்துறதுனால மற்றவர்கள் அவங்க கருவியிலிருந்து உங்களை பார்க்கும்போது இந்த நபர் தான் இவரு இந்த உடம்பை வச்சு சொல்லுவாங்க. ஆனா ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஞானிகள் உங்களை பார்க்கும்போது உயிரா தான் பார்ப்பாங்க, அறிவா தான் பார்ப்பாங்க. அதனாலதான் ஞானியரை ஞானியரே அனுபவம், அவங்க தான் அதை அறிய முடியும் அவங்க தன்மையை. சாமானியன் உடலா தான் உணர்வோம். ஸோ அதனால ரொம்ப ஈஸியான விஷயம், ரொம்ப ஈஸியான, ரொம்ப அதி சுலபம் ஞானம். இப்பயே நம்ம அப்படிதான் இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கிறதுனால, உடம்பை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால, இந்த கற்பனையில இப்ப பேசுற விஷயத்தை கற்பனை பண்ணி யோசிச்சு பேசுறதுனால இப்போ ஒரு மனிதர்கள் மாதிரி தெரியுது, ஒரு ஞானி மாதிரி தெரியுது. இதெல்லாம் ஒரு அளவீடு தானே. அப்ப இதெல்லாம் கடந்து சும்மா அப்படியே இருப்போம் இல்லையா? நீங்க இருக்கணும்னு கூட சொல்லலை, இருக்கிறதா கற்பனை பண்ணுங்களேன், இருப்போம் இல்லையா? இருந்தா எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க, அப்படி இருப்போம் இல்லையா? அவ்வளவுதான் ட்ரூத். அப்ப அந்த நிலையிலேயே இருக்கிறதுனா அவ்வளவுதான் பாவிக்கணும். அந்த நிலைக்கு எப்படியோ அந்த நிலையில இருந்து இந்த உலகத்தை, எந்த உலகம் என்னவா தெரியும்? வெறும் நினைவா தான் தெரியும். அந்த வெறும் நினைவுகள் வந்து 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 போகும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நினைவுகள் வரும் போகும். அதுக்கு தெரியும் எந்த சூழ்நிலையில எப்படி இயங்கணும்னு தெரியும். அது என்ன மாதிரி எண்ணங்கள் மனசை கொண்டு வந்து அது இயக்கணும், இங்க வந்து புத்தி எப்படி செயல்படுத்தணும்னு அதுக்கு தெரியும். இங்க நாமெல்லாம் நாமன்னே ஒண்ணு இல்லை, நாம இருக்கிறதுன்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம அறிவா தான் இருக்கிறோம். நாம அறிவுன்னா நம்ம எப்பயுமே இருப்போம். நாம் இன்னாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க இல்லவே இல்லை. இதுதான் ட்ரூத். அப்ப இன்னாரா இருக்கிற இடத்துல நின்னுக்கிட்டு நான் எல்லாமாக இருக்கக்கூடிய சர்வமா இருக்கக்கூடிய அந்த அறிவா என்னை எப்படி உணர்றதுன்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வருதுன்னா அது தப்பு. அது எப்படி உணர முடியும்? ஏன்னா நீங்க இருக்கிறதே கற்பனை இல்லை. இன்னாரா உடல் அடையாளத்தோட உலக அடையாளம். அப்ப உங்களுக்கு இந்த ஞானம் புரிஞ்சாலும் கூட உங்க பிரச்சனையெல்லாம் பாருங்க, உடல் சார்ந்து, உலகம் சார்ந்து, உலக நிகழ்வுகளை சார்ந்து, இதை கொண்டு வந்து சர்வமாய் இருக்கக்கூடிய இந்த ஞானத்தை சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குது. அப்புறம் ஏன் எனக்கு இப்படி வருது, அப்புறம் ஏன் நான் உலகத்துக்குள்ள ஓடி போயிடுறேன்னா, இது வந்து ஒரு அபத்தமான ஒரு விஷயம் இல்லையா? நீங்களே நினைச்சு பாருங்க. நீங்க சர்வமா இருக்கிறீங்க, ஆனா உங்களுடைய கேள்வி எல்லாமே கனவு நிலையில இருக்கக்கூடிய, கனவுக்கு சமமா இருக்கக்கூடிய இந்த உலகத்தை பத்தின கேள்வி. இந்த உலகத்தினால, உலகத்துல நான் இன்னாரா இருக்கிறதுனால நாளா ஞானம் அடைய தகுதியே இல்லப்பா. அது எப்படி சொல்ல முடியும்? தகுதி இருக்கு தகுதி இல்லைன்னு யார் நிர்ணயிக்கிறது? இதெல்லாம் இது வெறும் எண்ணத்துடைய, வெறும் எண்ணங்கள் தான், வெறும் மனசுடைய பிதற்றல், வெறும் எண்ணம். அப்படி ஒரு எண்ணம் எழுந்து நம்மெல்லாம் போய் தகுதியாப்பா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு அந்த எண்ணம் அப்படி வெளிப்பட்டு அப்புறம் அப்படியே மறைஞ்சிருது.
அந்த எண்ணம் வந்ததுக்கும் அந்த எண்ணம் மறைஞ்சதுக்கும் அறிவு சாட்சியாகவே இருக்கும். இது நல்லது கெட்டது நியாய தர்மம்லாம் பிரித்து வச்சு பார்த்து ஒன்றும் இல்லை. அது பூரண ஞானிக்கு இதெல்லாம் இல்லை. ஒரு சாமானியன், ஒரு ஆரம்ப காலகட்ட சாதகன், ஒரு சாதாரண மனுஷன், இவங்க எல்லாத்துக்குமே இது உண்டு. ஏன்னா இவங்ககிட்டலாம் இது இல்லைன்னா தர்மம்லாம் ஒன்றும் கிடையாது, நியாயம்லாம் ஒன்றும் கிடையாது, நீயே கிடையாது அப்படின்லாம் சொன்னோம்னா இவங்களால ஏற்றுக்க முடியாது. இவங்களால இதை ஏற்றுக்க முடியலனாலும் அவங்க செய்கிற தப்புக்கு அப்போ எதுவுமே இல்லையா, அப்போ நான் என்ன வேணால் தப்பு பண்ணலாமா, நான் யார் கூடிய வேணாலும் கெடுக்கலாமா, நான் என்ன வேணால் பேசிக்கலாமா, எப்படி வேணால் இருந்துக்கலாமாங்கிற மாதிரி இந்த மனம் இன்னும் பாழாக போய் கீழ்நிலைக்கு போயிடும். அப்போ அதை சீர்தூக்கிறதுக்கு அப்படி சொல்ல முடியாது பகிரங்கமாக. நீங்கள் எல்லாருமே ஏற்கனவே பல வகுப்புகள் நம்ம பேசியிருக்கோம், பல பேர்கிட்ட பேசியிருக்கோம், பல வகுப்புகள் நிகழ்ந்திருக்கு. நீங்களும் நிறையா புக்ஸ் படிச்சிருக்கீங்க, நிறையா குருமார்களுடைய அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதுனால நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். நான் என்னுடைய அனுபவத்தை அப்படியே ஷேர் பண்ணுறேன். இதுதான் இருக்கும் உங்களுக்கு, இந்த அனுபவம் தான் இருக்கும். உங்களுக்கு அதீதமான கடவுள், அதீதமான உலகம், இன்னும் வேற ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது இந்த இப்போ இந்த உடல் சார்ந்த கனவோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக கனவு கண்டுட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். அது கனவு தான், அது பெட்டர்னு கூட சொல்ல மாட்டேன். எல்லாமே கனவுல பொய்யில போய் என்ன பெட்டரான பொய், சாதாரணமான பொய்ன்னு இருக்கு, எல்லாமே பொய் தான். அப்ப இப்பயே இந்த அறிவு தானே இப்ப மீட்டிங் கேட்டுட்டு இருக்கு, இப்ப இந்த அறிவு தானே சிந்திக்குது. நீங்க முன்னாடி என்ன பண்ணிருப்பீங்க, நான் தானே சிந்திக்கிறேன், நான் தானே மீட்டிங் அட்டன் பண்றேன் அப்படிங்கிற நினப்பெல்லாம் விட்டுட்டு, இந்த அறிவு தானே, அறிவு இருக்கும் தானே, இந்த அறிவு தானே இப்போ அறியும் தன்மையில இருக்கு, இந்த இருப்பு தானே இப்போ எல்லாத்தையும் அட்டன் பண்ணுது, இந்த இருப்பு தானே இந்த உடம்புக்குள்ள இருந்து எல்லாத்தையும் பார்க்குது, இந்த இருப்பு தானே இது சுவைக்குது, இருப்பு தானே கோவப்படுது, இருப்பு தானே இது படுதுன்னு உங்க இருப்பு தான் இருப்பு தான் இருப்பு தான் சதா உங்க இருப்பு தான் அப்படின்னு நீங்க உறுதிப்படுத்த படுத்த படுத்த நாளடைவில் எப்படி ஆயிடும்னா, வெறுமனே நீங்க என்னவா இருக்கிறீங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் இருப்பா மட்டும் இருக்கிறத உணர்ந்துகிட்டே உணர்ந்துகிட்டே இருங்கன்னு சொல்லுத, இருக்கிறதே தெரியும், அது தெரியும், இப்பயே தெரியும். அப்ப இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சுன்னு தள்ளி போடுற சொல்ல, இது என்ன சொல்றதுன்னா, ஒரு வேலையை நம்ம திரும்பி திரும்பி செய்யும் பொழுது நம்ம செய்யறோங்கிறதையும் கடந்து நம்மளை அறியாமையே சாதாரணமா லயிச்சு செய்வோம். ஒரு டூ வீலர் ஓட்டுறோம், ஒரு சமையல் பண்றோம்னா கத்துக்கும் போது கஷ்டமா இருந்தது. இப்ப நம்ம சமைக்கிறதும் சமைக்கிற மாதிரி தெரியல, அப்படியே இங்க ஒண்ணு பேசிக்கிட்டு போனை காதுல வச்சுக்கிட்டு வண்டியும் ஓட்டுறோம், அப்படியும் சமைக்கிறோம். இப்ப எப்படி அது லாவகமா அந்த செயல் மாறிடுச்சோ, தன்னை அதாவது இயல்பாவே அது அப்படியே ஆயிடுச்சோ, அந்த மாதிரி உங்க இருப்பு அப்படியே இயல்பா சாதாரணமா ஃப்ளோவா இருக்கும். இந்த நிலைக்கே நீங்க வர விட மாட்டீங்க. ஏன்னா உத்தமமான இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. சந்தேகம் தான் இதுக்கு மிகப்பெரிய தடை. சந்தேகப்படுறது, நாம் போய் இப்படிலாம் இருக்க முடியுமா? தான் நேற்று கூட பார்த்தேன், ஒரு இடத்துல போய் சிக்கன் சாப்பிட்டேன், நான் போய் ஞானியாப்பா, அட நான் போய் நேற்று லிக்கர் யூஸ் பண்ணேன், நான் போய் ஞானியாப்பா. நீ எதை வேணா யூஸ் பண்ணு, யூஸ் பண்ணாம போ, உள்ள அறிவு இருக்கா இல்லையா? இருக்குல்ல, இருக்கு. அப்ப அறிவு அறிவா இருக்கிறத ஒருத்தன் அறிஞ்சுக்கிட்டானா அவ்வளவுதான். அப்ப அவங்கெல்லாம் தண்ணி அடிக்கலாமா, இல்லை இந்த மாதிரி மாமிசம் சாப்பிடலாமா அப்படின்னா இந்த கேள்வி ஒரு விதண்டாவாதம்.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனா இதுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு, இந்த உடலுக்கு சம்பந்தம் இருக்கு. லிக்கர் சாப்பிட்றதுனால நம்மளுடைய குடல்கள்லாம் கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. புகைப்பிடிப்பதனால் நுரையீரல் கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. இந்த உடம்புடைய ஆயுள் காலம் கம்மியாகும் இல்லையா? கறி சாப்பிட்றதுனால ஒரு மந்த உணர்வு ஏற்படும், மச மசன்னு இருக்கும், அறிவு கூர்மையா இருக்காது, படுத்தா பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்தா பரவாயில்லன்னு ஒரு சோம்பலான ஒரு நிலைக்கு தள்ளப்படும், தமோ குண விருத்தி ஆகும். அதனால அதை செய்யாதீங்க. இதெல்லாம் உடல் சார்ந்தது. இதுக்கெல்லாம் தர்மம் வகுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தர்மம்ங்கிறது என்னன்னா, அதர்மமா செயல்பட்டோம்னா உடல்ல இருக்க அணுக்கூறுகள் செதஞ்சு உள்ள இருக்கிற இந்த அறிவு இந்த உடலை விட வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடும். ஆனா அறிவு வந்து மரணிக்கிறதே இல்லை, அது எப்பயுமே இருக்கு. உங்களுக்கு எல்லாம் ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னன்னா, நீங்க சாவே மாட்டீங்க, எப்பயுமே இருப்பீங்க. உங்க எண்ணங்கள் அழிக்கப்படும், அழியும். அந்த எண்ணங்கள்ல நான் இன்னாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன் எல்லாமே செத்து செத்து பொழைக்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த அனுபவம் தான் இருக்கும். நான் அறிவு, நான் இருக்கிறேன் அப்படின்னு இப்ப இருக்கிறமே, நீங்க ஒன்றும் பெருசால அதை டிக்ளேர் பண்ணிக்க வேணாம். நான் இன்னும் இருக்கிறமே, இருக்கிறனால தானே மீட்டிங் நான் பேசுறேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இப்ப நான் இருக்கிறேங்கிற பாவம் உங்களுக்கு இருக்குல்ல, இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான் உண்மையும் கூட. இது எல்லா விஷயங்கள்லையும் நம்ம நிறைச்சி, எல்லா விஷயங்கள்லையும் முன்னிறுத்தி நம்ம இதை முன்னாடி வச்சு கண்ணாடி மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம அப்படி பார்த்தோம்னா இந்த உலகம் வெறும் விளையாட்டாக தான் நமக்கு தெரியும். அங்கே ஒன்றும் பெரிய சீரியஸான விஷயங்கள்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி யாருமே தன்னைத்தானே ஏற்றுக்கக்கூடிய அந்த ஒரு இதுக்கு வரமாட்டுறாங்க அவநம்பிக்கையினால். அதனால நீங்க எல்லாருமே அறிவில் சிறந்தவர்கள். ஏன்னா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, ரொம்ப ஈடுபாட்டோட இருக்கீங்க. அதனால உங்களுக்குலாம் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, நீங்க அறிவாக தான் இருக்கீங்க. இல்லைன்னு நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கே உரிமை இல்லை, இருக்கீங்க. ஆனா உங்க மனம்ங்கிற தளத்துல நின்று, அப்ப மனம் மட்டும் என்னன்னா இதே அறிவு தான் சந்தேகப்படுறதுனால, எண்ணங்கள் வயப்படுறதுனால அது மனம்ங்கிற நிலையில நின்றுக்கிட்டு நாம போய் இப்படியா அப்படின்னு ஒரு எண்ணம், அது ஒரு எண்ணம். அந்த ஒரு எண்ணம் வர்றதுனாலேயே ஐயோ நாம அப்படி இல்லை அப்படின்னு திருப்பி இன்னொரு எண்ணம், இந்த எண்ணம் போராட்டம், எண்ணம் ஒரு எண்ணம் இன்னொரு எண்ணத்தோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது. இது ரெண்டு சண்டைக்கும் பின்னால் ஆதாரமா அறிவு நின்றுக்கிட்டே தான் இருக்கும், இருந்துக்கிட்டே தான் இருக்கு. என்ன கவனிக்க முடியாது, கவனம் சண்டையில இருக்கிறதுனால இருப்பை கவனிக்க முடியாது, இருப்புல வரும்போது சண்டை போட முடியாது. அவ்வளவுதான் விஷயம்.